அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode. நிலா இருந்துட்டு இந்தாங்க இந்த நகையை வச்சு நம்ம பணத்தை ரெடி பண்ணலான்றாங்க. அடகு வைக்கிற கடை ஏதாச்சும் இருந்தால் கூட்டிகிட்டு போறீங்களான்றாங்க. எங்க எதுக்குங்க சொல்கிற இல்லைன்னு சொல்கிறாங்க. சரி எங்கள் ஊர் தானே எனக்கு தெரியும் வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த கடையில் இருக்கலாம், எங்க அப்பப்போ நீங்கள் அடகு வச்சிருக்கீங்களா, என்னங்க அப்படி பேசுகிறீங்க, இல்லை நீங்கள் க கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா அதனால தான். எங்க என்னை பார்த்தா ஒவ்வொரு டைம் ஒரு ஒரு பொண்ணு கூட்டிகிட்டு வர்ற மாதிரி பேசுகிறீங்க. ஐயோ நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலைங்க, அடகு வைக்க வச்சிருப்பீங்களா அதை சொல்ல வந்தேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் ஊர் இல்லைங்க, தெரிஞ்ச கடை தான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வணக்கம் செட்டு வணக்கம் பண்ணுறாங்க. இது மாதிரி வந்து இந்த நகை இது பண்ணும் அப்படின்றாங்க. இது அடகு வச்சுட்டு எவ்வளோ பணம் வருமோ அவ்வளோ கொடுக்கணுன்றாங்க. அப்போ இதை எட்டு போகணும், எங்க நீங்கள் எங்கே சொல்கிறீங்க, சைலண்டாக இருங்கன்றாங்க. அப்படி இப்படின்னு சேர்த்தா ஒரு இருபது வரும், இல்லை ஒரு முப்பது தானே வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நிலா. அதெல்லாம் வராதுமான்றாங்க. நான் பேசிக்கிறேன், நீங்கள் அங்கே போய் நில்லுங்கன்னு சொல்லிட்டு சோழன் அவங்களை அமுச்சிட்டு அப்படி இப்படின்னு அந்த சேட்டுக்கு பேசி நாற்பது தரேன், வட்டி மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி வரும். சரி ஓகேன்றாங்க. எங்கள் நாற்பது நான் முப்பதே ஓகேன்னு தானே சொன்னீங்க, உங்ககிட்ட இப்படி பேசினாதாங்க சரியாக வரும்னு சொல்லிட்டு பணம் வாங்கிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா இந்தாங்கன்றாங்க. எதுக்குங்க? இல்லைங்க கார் ஓட்டுறதுக்கு வந்து நீங்கள் என்னால் இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, இப்போ கூட டிரைவர்னு சொல்லி தான் நீங்கள் முடிவு பண்ணி கொடுத்துருக்கீங்க, அந்த அர்த்தத்தில் கொடுக்கல, எனக்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்கல்ல அதுக்காக தான் வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. என்னுடைய மன திருப்திக்காக வச்சுக்கோங்கன்றாங்க. அப்புறம் கொடுத்துட்றாங்க. அப்புறம் நிலா நிலாவுடைய வீட்டில் அவங்களுடைய அப்பா ரொம்ப கவலையோடு இருக்காங்க. நிலா போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எனக்கு இவன் தான் முக்கியம்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டது, இது மாதிரி ஏ டு Z எல்லா விஷயங்களுமே வந்து யோசிச்சு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைமில் என் பொண்ணு வந்து என்னையே தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாலேன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து எங்க என்னங்க ஆச்சு, அவள் இப்படி ஒரு விஷயம் பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்றாங்க. ஊருக்காரங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அப்பா கம்பெனியில் இது மாதிரி போய்கிட்டு இருக்குன்றாங்க. உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ பாரு, உன்னால் முடியல இழுத்து மூடிட்டு. அப்பா என்னப்பா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா பிஸ்னஸால் என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்றாங்க. அப்போ வந்து நிலாவுடைய அம்மா இருந்துட்டு ஏகப்பட்ட விஷயம் போயிட்டு இருக்கு, இதெல்லாம் இதெல்லாம் தேவையாடா, வேணா விடுடா, ஏன்னா ஊருக்காரங்க ஆயிரம் பேசுறாங்க, இப்போதான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு ஏதோ துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாங்கடா அப்படின்றாங்க. அப்போ அவருக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும், அவ பண்ணிட்டு போன விஷயம் தான், அதெல்லாம் பெருசாக யோசிக்க வேண்டான்ட்டு அவங்க பையன் சொல்றாங்க. அவ அங்கே ஜாலியாக தான் இருக்கா, எங்க அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு நிலாவுடைய அண்ணி இருந்துட்டு பாவம் நிலா பிடிக்காதுதான் வந்து அங்கே கல்யாணம் பண்ணிட்டு போயிருப்பா, ஏன்னா சூர்யாவை பிடிக்கலன்னு எவ்வளோ சொன்னா நீங்க கேட்கல, அதனால அவனை கல்யாணம் பண்ணிங்கன்னா அப்ப அவனை விருப்பப்பட்டு பண்ணலன்னு சொல்ல வரியா? ஆமாங்க விருப்பப்பட்டாலும் பண்ணிருக்க மாட்டா. அப்ப இது என்னன்னு சொல்லிட்டு அந்த ரிசப்ஷனோட வீடியோ காமிக்கிறாங்க. அதை பார்த்து நிலாவுடைய அப்பா காமிடான்னு சொல்லிட்டு அதை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு போறாங்க. அது ஏன்டா காமிச்ச, வேற வழியில அதுதான் காமிச்சு, இவ தான் இப்படி பண்ணிட்டான்றாங்க. அதுக்கப்புறமா நிலா வந்து வீட்டுக்கு வராங்க. சரி உள்ள வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. எல்லாருக்கும் டீ காஃபி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்க நடந்த விஷயத்த வீட்டில் சொல்ல வேண்டாம், என்ன பல்லவன் ரொம்ப ஃபீல் ஆகுவான், சரி ஓகேன்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.